Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். கொஞ்சம் துவரம்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்துட்டு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் போடணும். அதனால் சின்ன கப்பில் கொஞ்சம் தேங்காய் துருவனதை எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மல்லித்தழை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். வானால் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு சும்மா கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ நாம் துருவி வச்ச தேங்காவை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு ரெண்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நாம் இதை வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். பருப்பில் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கியா, அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டு நாம் இப்போ இறக்கிக்கலாம். குக்கர் மூடி வச்சாச்சு. ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கிட்டோம்னா நமக்கு தக்காளி குழம்பு ரெடி ஆகிடும். தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.